வணக்கம் நேர்களே. இருபத்தொன்பதாம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். தடைகள் விலகும். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தக்க சமயத்தில் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தெளிவான முடிவுகள் எடுங்கள். நிச்சயம் வெற்றியான நாளாக இன்றைய நாள் அமையும். இடபராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. வண்டி வாகன யோகம், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு தென்படுகிறது. அதிர்ஷ்டமிக்க நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மிதுன ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். நன்மைகள் பயக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். கடகராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தஸ்தவேஜுகளில் ஒப்பமிடும் போது நிதானம். வீண் சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் குற்றங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே அவதானத்துடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, மனசோர்வு ஏற்படுவதற்குரிய சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். யாரையும் நம்பாமல் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதுடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேர்களே, அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல நண்பர்களிடத்தே கருத்து முரண்பாடுகளை வளர்க்காதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். பொறுமையும் நிதானமும் இருந்தால் வெற்றியான நாளாக இன்றைய நாள் அமையும். துளாராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியும் திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பாராத பண வருவாய்க்கு இடம் உண்டு. விருச்சிக ராசி நேர்களே, அவதானம் தேவை. கணவன் மனைவி இடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். குடும்ப விவகாரங்களில் அவசர முடிவுகள் வேண்டாம். பொறுமை அவசியம். தொழில் ரீதியிலும் புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இறை வழிபாடும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியான நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி ஏற்படுவதற்கான சூழலும் தென்படுகிறது. நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, தைரியத்துடன் முடிவுகள் எடுப்பீர்கள். மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தைரியமாக செயலாற்றுங்கள். கும்பராசி நேர்களே, வெற்றிகள் அடைவதற்கு அதிக முயற்சி தேவை. முயற்சி இருந்தால் நிச்சயம் இன்றைய நாள் உங்களுக்கு பலவித நன்மைகள் அமையும். அவசர முடிவுகள் வேண்டாம். எல்லா விடயத்திலும் தெளிவாக செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். மீனராசி நேர்களை, புத்துணர்ச்சியுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிட்டும். இடமாற்றங்களால் ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு. எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள்.